ஆண்கள் மட்டும் உழைக்க பெண்கள் குடும்பம் நடாத்திய காலமெல்லாம் மாறிவிட்டது. இன்றைய நவீன உலகில் கணவனும் மனைவியும் சம்பாதித்தால்தான் ஓரளவேனும் குடும்பத்தை நடாத்தலாம் எனும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த காலத்தில் பெண்கள் குடும்பத்தையும் தங்கள் வேலையையும் சமநிலையாக வைத்துக்கொள்ள சுயதொழிலை விட சிறந்தது வேறு ஏதுமில்லை. எமது நாட்டில் எமது பிரதேசங்களில் எண்ணற்ற பெண்கள் தங்கள் சுயதொழில்களில் சாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படியாக தனது தரமான கேக் தயாரிப்புகள் மூலம் வாடிக்கையாளரை கவர்ந்து வெற்றிகரமாக பயணித்து வருகிறார் குகதாசினி.
ஏ லெவல் வந்து கொமர்ஸ் செய்தேன் நான். அப்போவே எனக்கு கம்ப்யூட்டரில் கொஞ்சம் ஆர்வம் இருந்தபடியாக கம்ப்யூட்டர் டிப்ளோமா செஞ்சு அதுக்கு பிறகு பிஎஸ்சி கம்ப்யூட்டிங் வந்து ஈசாப்டில் பர்கிங்ஹாம் யூனிவர்சிட்டியான் நான் வந்து கொழும்பில் வந்து ஒன் இயர் டிகிரி செஞ்சேன். நான் டிகிரி செஞ்சுட்டு வந்து யாழ்ட்டம் காலேஜ் கேர்னரில் டெம்பரரியாக ஒன் இயர் வந்து அங்கே டீச் பண்ணினேன். சின்னவா பிறந்ததுக்கு பிறகு நான் ஒர்க் விட்டுட்டேன். ஃபேமிலியையும் பார்த்து பிஸ்னஸும் செய்யக்கூடிய மாதிரி என்ன இருக்குமென்று வந்து எனக்கு இந்த கேக் மேக்கிங் தான் உண்டு இருந்தது. என்னோட அது எனக்கு ஃப்ளெக்சிபிளாக இருந்தபடியாக நான் இதை சூஸ் பண்ணினேன். அது அதில் இருந்து தான் நான் இந்த கேக் லவ்வர்ஸை ஸ்டார்ட் பண்ணி துவங்கினேன். கொரோனா டைமில் வந்து நான் வந்து இப்போ அண்ணா ஷாப் வச்சிருந்தபடியாக அதில் கேக்குகளை வந்து டிசைன் பண்ணி அந்த அண்ணா ஷாப்பில் வச்சேன்னா அந்த டைமில் ஆர்டர்ஸ் வந்தது. படிப்படியாக தெரிஞ்சாக்கள் கொஞ்சம் ரிலேஷன்ஸ் அப்படின்ட்டு ஆர்டர்ஸ் எடுத்தவங்க. இப்போ இது நான் அதுக்கு பிறகு ஷாப் வந்து ஓப்பன் பண்ண அப்புறம் தான் எனக்கு ஆர்டர்ஸ் நிறைய வந்தது. அதில் இருந்து படிப்படியாக நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைனில் கேக் செய்ய செய்ய எனக்கு கஸ்டமர் கூடினாங்க. அதோடு வந்து நான் டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப்பில் நான் என்னோடய கேக்கு ஃபோட்டோஸ், வீடியோஸை டிஃப்ரெண்ட்டாக நான் போட்டு டிசைனில் போட வியூஸ் கூடி லைக்ஸ் கூட அதை பார்த்துட்டு என்னோடய கேக் லவர்ஸ்ன்ற பேர் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சுது. அதுக்கு பிறகு எனக்கு ஆர்டர்ஸும் வந்து இப்போ நான் இருந்ததும் பார்க்க முதல் இருந்ததும் பார்க்க இப்போ நிறைய ஆர்டர்ஸ் செய்கிறேன்.
இன்றைய வர்த்தக உலகில் போட்டி மிக மிக அதிகம். பொருட்களின் உயர்தரம், நியாய விலை, வாடிக்கையாளர் திருப்தி என்பவையே சிறந்த சுயதொழில் முயற்சியாளர்களை நிலைத்து நிற்கச் செய்யும். வாடிக்கையாளர்களது விருப்பமறிந்து தேடல்கள் ஊடாக விதம் விதமான அலங்காரத்துடன் சுவை மிகுந்த கேக் உற்பத்திகளால் குகதாசினி ஏனைய தொழில் முயற்சியாளர்களிடமிருந்தும் தனித்து தெரிகிறார்.
இப்போ என்னுடைய என்னோடய ஷாப்பில் வந்து நான் normals veg cake, non veg cake, red vel red velvet cake, மற்ற black forest cake, wedding reception cake, birthday cake, எல்லா விதமான கேக் வகையிலேருந்து தான் நான் வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறேன். நான் பார்த்தீங்கன்னா நிறைய கேக்ஸ் செய்கிறார்கள் இருக்கிறாங்க. அதுலேருந்து நாங்கள் அதுலேருந்து ஆர்டர்ஸ் எடுக்கிறேன்டா ரொம்ப மிக கடினம். இப்போ எங்களோட ப்ரைஸை கேட்டுட்டு இன்னொரு ஆள்கிட்ட போகிறதும் இருக்குது, எங்களோட இன்னொரு ஆள்கிட்ட ப்ரைஸை கேட்டு இப்போ நாங்கள் எல்லாம் செய்கிறதெல்லாம் நான் எல்லாம் குவாலிட்டியான சில பேர் சொல்லினா அந்த இடத்த எடுத்துனா ப்ரைஸ் கொஞ்சம் லோவாக இருக்குது, உங்கள்ட்ட ப்ரைஸ் கூடவாக இருக்குது அப்படி என்றும் சொல்லியிருக்காங்க. நல்லா செய்து கொடுத்தாலும் சில பேர் சொல்லுவாங்க சின்ன குறை தான் சொல்லுவாங்க, இப்படி அப்படி அப்படின்ட்டு. அதில் இருந்து நாங்கள் இப்போ முன்னேறி வந்திருக்கிறேன்டா அது ஒரு சவால் தான் எனக்கு.
தொழில்துறை திணைக்களத்தில் வந்து நிறைய ட்ரைனிங்ஸ் வந்து அட்டன் பண்ணினான். பேக்கிங் அண்ட் லேபிளிங் மற்ற பிஸ்னஸ் சம்மந்தமான ரெண்டு மூணு training, five days training and எப்படி ஒரு பொருளுண்ட விலையை தீர்மானிக்கிறன்ற பற்றியும் எங்களுக்கு வந்து ட்ரைனிங்ஸ் நாங்கள். இப்போ எங்களுக்கு முக்கியமானது இதுதானே. நாங்கள் ஒரு தொழிலை துவங்கிக்கல எங்களுக்கே குழப்பம் வரும். ஆனால் வந்து இப்போ இந்த ட்ரைனிங்ஸ் மூலம் நாங்கள் எப்படி எங்களோட விலையை தீர்மானிக்கிறன்ற பற்றி நிறைய ட்ரைனிங்ஸ் வந்து எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த நாட்டு சூழ்நிலையில் வந்து ஒரு ஆள் மட்டும் வேலைக்கு போய் வந்து குடும்பத்தை பார்க்குறது வந்து மிகவும் கடினமானது ஒன்று. இப்போ பெண்களாகிய நாங்களும் சேர்ந்து ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும். எங்களோட தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஒரு சுயதொழில்ன்றது எந்த பெண்ணுக்கும் வந்து முக்கியமானது ஒன்று. இப்போ எங்களோட பிள்ளைகளுக்கே நான் சொல்லி வளர்க்குறேன், படிப்பு த படிப்போடு ச இருந்துடாமல் ஒரு தொழிலையும் இப்போ எனக்கு பிறகு எங்களோட பிள்ளைகளுக்கு நான் இதை பழக்குவேன். யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு ட்ரைனிங் கொண்டுக்கு போனான். அப்போ அங்கே இருந்த பேராசிரியர் அவர் சொன்னார், இப்போ நாங்கள் படித்து பேராசிரியர் இருக்கிற நேரம் நீங்கள் சுயதொழில் செய்கிற நீங்கள் நீங்கள்லாம் பெரிய லெவலில் இருக்கிறீங்கன்றப்ப சுயதொழில் செய்கிற இப்போ பெண்கள் வந்து சுயதொழிலை செய்யணுமென்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ என்னுடைய வெற்றிக்கு வ காரணம் வந்து என்னுடைய கடின உழைப்பு. நான் நான் நித்திரையே கொள்ளாமல் தான் நான் இந்த வேலையை என்னுடைய ஃபுல்லாக full and full I love my job. நான் என்னுடைய தொழிலை வந்து நேசிக்கிறபடியே தான் நான் இந்த வெற்றியை, அதோட என்னோடய ஃபேமிலி வந்து சப்போர்ட், என்னுடைய பிள்ளைகளும் சரி அம்மாவும் சரி என்னுடைய கணவரும் சரி எனக்கு சப்போர்ட் பண்ணுறபடியே தான் நான் இதில் வெற்றி அடையக்கூடிய மாதிரி இருந்திருக்கு.
பெண்களுக்கு கல்வி அவசியம்தான். ஆனால் அந்த கல்வி வெறுமனே ஒரு அரச உத்தியோகத்தை பெறுவதற்காக இருத்தல் கூடாது. தனது சுய ஆற்றலை தான் கற்ற கல்வியின் உதவியால் சமூகத்தில் மேம்படுத்தி தனது ஆற்றலை சரியாக பிரயோகிக்க தெரிந்து தன்னையும் தனது குடும்பத்தையும் தடையில்லாது கட்டமைத்த இப்பெண்ணின் அனுபவங்கள் நிச்சயம் ஒவ்வொரு பெண்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கும்.